ரீசெண்டாக சசிகுமார் மற்றும் சிம்ரன் மேமோடைய நடிப்பில் வெளிவந்த படம் தான் tourist family. ஒரு அற்புதமான ஒரு படைப்பு டைரக்டர் மூலயமா அப்படின்னே வந்து சொல்லலாம். எல்லாருமே வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு டீசெண்டான ஒரு மூவி, எல்லாருமே பார்த்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக மன நிறைவோடு திரும்பி வர ஒரு மூவி அப்படின்ற மாதிரி இருக்கிறதால தான் இன்னமுமே பல தியேட்டர்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. அது வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்பவே ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் இருக்குது. ஏன்னா இப்போல்லாம் ஒரு 10 நாள் 15 நாள் ஓடுறதே பெரிய விஷயமா இருக்குது இல்லையா? ஸோ இப்போ ரீசண்டாக நம்ம ஆக்டர் நானி அவர்கள் வந்து இந்த படத்தை பார்த்து ரொம்பவே அழகாக வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. எளிமையான மனதை வருடும் நன்மைகளால் நிறைந்த படங்களே இன்றைக்கி வந்து ரொம்ப தேவை. அவற்றை கொடுத்துள்ளது இந்த tourist family திரைப்படம். இப்படியான அற்புதமான படைப்பை கொடுத்த மொத்த படக்குழுவிற்கும் நன்றி. மிகவும் தேவையான படம் இது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த படத்தை புகழ்ந்து பேசியிருக்காரு. நிஜமாலுமே ரொம்ப ரொம்ப டிசர்விங்கான ஒரு படம் தான் இது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.